சுவர்ணாகர்ஷண வைரவர் அஷ்டகம் தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்தடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும் சினம் தன்னையின் சின்மயப் புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தன மழை பெய்திடுவான் வாழ்வினில் வளந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான் தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானின வந்திடுவான் காழ்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் முழு நிலவதனில் முறையோடு பூசைகள் முடித்திட அருளிடுவான் உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர் உரச் செய்திடுவான் முழு மலர்த்தாமரை மாலையை முடியினில் சூடிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தன மழை பெய்திடுவான் நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான்முகன் நான் என்பான் தேனினல் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான் வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தன மழை பெய்திடுவான் பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் ஓரணன் நான் என்பான் நாதங்கள் ஒழிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் போட்டிடுவான் காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தன மழை பெய்திடுவான் பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான் கடல்களில் தண்டை கைகளில் மணி அணிகளாய் இருந்திடுவான் நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நெண்மலன் நான் என்பான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தன மழை பெய்திடுவான் சதுர்முகன் ஆணவர் தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான் புதனில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யன்றான் பதனனை குவித்து செம்பினை எரித்தான் பசும் பொன் இதுவென்றான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தன மழை பெய்திடுவான் ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜெய ஜெய சேத்ரபாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவா செகம்புகழ் தேவா செல்வங்களை தந்திடுவாய் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்